Hello friends, welcome back to Pranesh real estate.
ஏதோ அனுசரிச்சு ஏதோ கேளு.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக ஒரு இரண்டரை ஏக்கர் விவசாய நிலம் நம்மளுக்கு விற்பனை வந்துருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க, கொஞ்சம் சரள கலந்த மண் தான். இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டிலிருந்து தேனி போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு இரண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொடைக்கானல் பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இடத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கரெக்ட் அக்யூரேட்டாக ரெண்டு கிலோமீட்டர் ஒரு டிஸ்டன்ஸில் வரும்.
இது அங்கே முன்னாடி வந்து அதான் சொல்லு.
சுத்தமான பாக்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமி. ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போகிற செலவு எந்த செலவுமே கிடையாது. கேட்டு போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே இருக்கிற கல்லை மட்டும் பிறக்கிட்டு அப்படியே விவசாய போர் சர்வீஸ் ரெடி பண்ணி விவசாயம் பண்ணலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸுடன் கூடிய நம்மளுக்கு சுத்தமான பாக்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமி தான். நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு குறைஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். ஒரு இரநூறு டு முன் இரநூறு டு இரநூத்தம்பது முந்நூறு அடி கம்பல்சரி நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். பக்கத்தில் பூரா பா பார்த்துருக்கீங்கன்னா விவசாயம் தான் பார்க்குறாங்க. இது வந்து விவசாய பர்பஸ் வா வாங்கினது தான். ஒரு ச அர்ஜென்ட் சூழ்நிலையால் இது வந்து விற்கிறாங்க. இந்த ஏரியா போகிறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும்.
ம்
ஆல்ரெடி இந்த ஏரியாவில் நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருப்போம்.
அதே சொல்லுங்க நான் சொன்னேன்.
இந்த இடத்துல இந்த இடத்துலேருந்து வெறும் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் போட்டால் ரெண்டு இடம் போட்டிருந்தோம். நம்மளுக்கு போட்டு ஃபுல்லாகவே சேல்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு இடம் போட்டிருப்போம், சேல்ஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அது நல்ல வாட்டர் சோர்ஸோட இந்த ஏரியா தான். இப்போ நம்மளுக்கு இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து ஃபோர் வே இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஊருக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு நானூறு மீட்ரு முந்நூற்றம்பது டு நானூறு நானூறு மீட்ரு டிஸ்டன்ஸ்லேயும் இந்த இடம் நம்மளுக்கு ஊரடி தோட்டமே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி வாசல் எந்த அளவுக்கு போயிட்டு வருதுன்றதை. தார் ரோடு பேசி அப்படி இருக்கனால நம்மளுக்கு வந்து நம்ம அப்படி ரோட்டில் நம்ம இடத்துக்குள்ள இறங்கிக்கலாம். முன்னாடி வந்து யார் இடம் எதுவும் கிடையாது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இருபத்தி இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இருபது ரூபா இருபது லட்ச ரூபா வரைக்குமே பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே ஆகாதுன்றாங்க. நேரடியாக வாங்க, வந்து டாக்குமெண்ட் பாருங்கள். டாக்குமெண்ட் ஓகே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லீகல் பார்த்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.